Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வரும்போதே நிறைய விதமான கொழுக்கட்டைகள் செய்கிறதாங்க நம்மளுடைய பழக்கம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. வித விதமாக விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்யலாம். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் ABC கொழுக்கட்டை நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்கன்னா அந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. அடுத்ததாக இன்னைக்கு நம்ம என்ன கொழுக்கட்டை செய்ய போகிறோம்னா, ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டை. இது வந்து பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டைன்னு கூட சொல்லலாம். அந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம எப்படி செய்யறது, அதுக்கு மாவு வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போறோம், இந்த மாவை முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு தேவையான பொழுது எடுத்து நம்ம கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இந்த கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஊற வைக்க தேவையில்லை, காய வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா கழுவியாச்சு. ஒரு காட்டன் துணியில் கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் போட்டுட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கு. நம்ம காய வச்சு எடுத்தாச்சு. இந்த பச்சரிசியும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பும் நல்லா வாணலையில் போட்டு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட வேண்டாம். அடுத்ததாக மீதி இருக்கிறதையும் வறுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பாசிப்பருப்பு வறுத்துக்கலாம்.
இப்போ அரிசியும் பருப்பும் வந்து வறுத்து வச்சுட்டாங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறமா ட்ரையான மிக்சி ஜாரில் போட்டு மாவாக்கி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு சூடு ஆறிடுச்சு. நம்ம ட்ரையான ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் ரவை பதத்தில் இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்காமல் ஒரு சன்னமான ரவை, ஒரு நைஸ் ரவை எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம அரிசியும் பருப்பும் நல்லா அரைச்சாச்சுங்க. இது வந்து ரவை பதத்துக்கு அரைச்சிருக்கோம். இதை வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் இல்லை ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம விநாயகர் சதுர்த்தி வருது, அந்த டைமில் பார்த்திங்கன்னா நிறைய வேலை இருக்கும். அதனால் நம்ம இந்த மாவு வந்து நம்ம முதல்லயே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சண்டே வருது இல்லை மண்டே நமக்கு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னா அந்த டைமில் இந்த மாவை நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து இந்த கொழுக்கட்டையை நம்ம செஞ்சுக்க முடியும். ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செய்ய முடியும். வேலைக்கு போகிற பெண்கள்லாம் வந்துட்டு எனக்கு டைம் இருக்காது, நம்ம வந்து கொழுக்கட்டை செய்யணும், விநாயகருக்கு நிறைய வந்து நைவேத்தியம் அப்போ செய்வோம், சுண்டல் செய்வோம், பொங்கல் செய்வோம், கொழுக்கட்டை செய்வோம்னு நிறைய வேலைகள் இருக்கும். அந்த வேலைகளை குறைக்கிறதுக்காக நம்ம இப்படி வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வச்சு எப்படி நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இதை வச்சு எப்படி நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: கொழுக்கட்டை மாவு 1 கப், வெல்லம் 1 கப், தேங்காய் துருவல் 1 கப், ஏலக்காய் பொடி 1/4 டீஸ்பூன், நெய் 1 டீஸ்பூன். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை ஒரு சாஸ்பேனில் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா 1 கப்பு அரிசி மாவுக்கு 2 கப்பு தண்ணி, இந்த மாதிரி நிறையா 2 கப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கொதித்து கரைஞ்சா போதும், பாகு ஆக தேவையில்லை. கரையிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம்.
அடுத்தது கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த மாவு வந்து நல்லா வறுத்துக்கலாம். லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்த மாவு தான், இருந்தாலும் நெய்யில் வந்து வறுத்துக்கலாம். இந்த லேசாக அந்த வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து வெள்ளைக்கரைசலை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரைசலை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துனேன், ஒட்டுக்காக சேர்த்துல, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இப்போது நல்லா கலந்துட்டு கொஞ்சம் வேக விடலாம். அப்படியே அடுப்பு ஹையில் இருந்ததுன்னா வெள்ளைப்பாகு ஊற்றுனோடனே கொஞ்சம் திக்காயிடும், கொஞ்சம் நின்று வேகட்டும் அப்படிங்கிறனால நான் அப்படி அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு இப்போ வச்சுருக்கேன். வெந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து அரை கப்பு சேர்த்துனா கூட போதும். அது கூட எடுத்து வச்சுருக்க ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொழுக்கட்டை மாவு வந்து திரண்டு வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சூடாக ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடாக ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இது நல்லா சூடாக ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்குது. இந்த மாதிரி நமக்கு பிடிக்க வரணும். இப்போ மீதி தேங்காயை நம்ம மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு பிசைஞ்சோம்னா அங்கங்கே வெள்ளையாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அச்சு வந்து எல்லா இடத்துலையும் இப்போ கிடைக்கிது. இந்த அச்சில் கூட நம்ம வச்சு இப்படி செஞ்சுக்கலாம். இந்த அச்சு சாதாரணமாக கடையில் கொழுக்கட்டை மாவு வாங்கும்போதே கிடைக்கிது. அதனால் எல்லா பக்கமும் இந்த அச்சு கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஸ்டீமர் பிளேட்டில் ஒரு வாழை இலையை வச்சுட்டு அதில் வந்து இந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து உள்ளே வச்சிடலாம்.
இப்போ ஸ்டீமர் பாத்திரத்தில் கீழே தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கொதிச்சிருச்சு. மேலே வந்து கொழுக்கட்டையெல்லாம் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கொழுக்கட்டை வேக வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு Kozhukattai Premix தாங்க நம்ம செஞ்சுருக்கோம். இந்த விநாயகர் சதுர்த்தி வந்தாவே கொழுக்கட்டை செய்யணும். அதுக்கு வந்து நிறைய மாவு வந்து கடையில் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி அரிசியும் பருப்பும் செஞ்சு நம்ம கொழுக்கட்டை செய்யறதுக்காக மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இதை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம கொழுக்கட்டை செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாவே நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அந்த வேலைகளில் வந்து நமக்கு இன்னும் டைம் எடுக்காமல் ஈஸியாக செய்யறதுக்காக தான் இந்த Premix ரெடி பண்ணியிருக்கோம். இதை வச்சு இந்த கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இந்த ப்ரீமிக்ஸை பயன்படுத்தி நம்ம விநாயகருக்கு பிடித்தமான இன்னும் வேற கொழுக்கட்டை, அதாவது பிடி கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, அது மட்டும் இல்லை பொங்கல் கூட நம்ம எப்படி செய்யறதுன்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. விநாயகர் சதுர்த்தி வேலையை குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.